குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல நிறைவு பாடலான முப்பத்தி இரண்டாவது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். வெட்டுண்ட சக்கரத்தால் வேண தனமளித்த குட்டுண்டு நின்றேண்டி கோடி மனு முன்னாலே, குட்டுண்டு நில்லாமல் கோடி மனு முன்னாக வெட்டுண்டு பிணி நீக்கி என் கண்ணம்மா விழித்து வெளி காட்டாயோ. இதுதாங்க அந்த பாடல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, வெட்டுப்பட்ட சக்கரத்தால் ஏராளமான பொருள் செலவாகி குட்டுப்பட்டு கோடி மனு காலங்களாக வாழ்ந்து வருகிறேன். வெட்டுப்பட்ட சக்கரத்தால் விளையும் பிணியை நீக்கி இப்படி கோடி மனு காலங்களாக குட்டுப்பட்டு நிற்காமல் கண் பார்த்து அருள மாட்டாயா அப்படிங்கிறது மேலோட்டமான பொருள். உட்பொருள் விளக்கம் பார்க்கலாமா? இங்க வெட்டுண்ட சக்கரம் அப்படிங்கிறது பெண் உறுப்பு. வெட்டுண்ட சக்கரம் பெண் உறுப்பு அப்படின்னும், வெட்டாத சக்கரம் ஆக்ஞா கமலம் அப்படிங்கிறதும் சித்தர்களுடைய பரிபாஷை. பெண் ஆசையில் மயங்கி மானுட வாழ்வில் மனைவி, மக்கள், சுற்றம், சொந்தம், நட்பு, ஆபரணங்கள், காணி, வீடு, தானியங்கள் அப்படின்னு வாழ்ந்து மரித்து பூர்வ வினைக்கு ஏற்ப மீண்டும் பிறந்து வாழ்ந்து கோடி மனு காலங்களாக குட்டுப்பட்டது போதும் அப்படின்னு புரியும்படியா வெட்டுண்ட சக்கரத்தால் வேண தனமளித்து குட்டுண்டு நின்றேண்டி கோடி மனு முன்னாலே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பிறந்தும் இறந்தும் இறந்தும் பிறந்தும் முடிவே இல்லாத சங்கிலி தொடர் போல பிறவிகள் பெருகி கொண்டிருக்கும் துயரம் போதும், இனி பிறவாத வழி இருந்தால் அது வேண்டும் என்ற வேட்கை ஜீவாத்மனுக்கு எழுகிறது. ஞான தேசிகனை தேடி அடைந்து ஞானம் பெற்று ஆன்ம விடுதலை அடைய எண்ணுகிறான் என்பது விளங்க வெட்டுண்டு பிணி நீக்கி விழித்து வெளிக்காட்டாயோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்த்தா, ஜீவாத்மா எடுக்கின்ற பிறவிகளுக்கு கணக்கே இல்லை. ஒவ்வொரு பிறவியிலும் பூர்வ வினை பயன்களை தொடர்ந்து நுகர வேண்டி ஜனனம் எடுத்தபடியே இருக்கிறான். இப்படி எண்ணற்ற கோடி பிறவிகள் வாய்க்கின்றன என்பதை குட்டுண்டு நின்றேன் கோடி மனு முன்னாலே அப்படின்னு சொல்றாருங்க. சிருஷ்டியின் ஆரம்பத்தில் உயிர்கள் வளர்ந்து மானுடம் தோன்றி அறிவு பெற்ற பிறகு மானுட இனம் உய்வடைய வேண்டி அவர்களுக்கு உபதேசங்களை சொல்பவர் மனு. மனு என்ற சொல்லுக்கு பரந்த அர்த்தம் இருக்கு. ஒரு மன்வந்திரத்துக்கு ஒரு முறை மனு அவதரிக்கிறார். ஒரு மன்வந்திரம் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணு லட்சத்து இருபதினாயிரம் வருஷங்கள் கொண்டது. அதாவது நாற்பத்தி மூணு லட்சத்து இருபதினாயிரம் வருஷங்களுக்கு ஒரு முறை ஒரு மனு அவதரிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்போது தோன்றுகின்ற மனுவானவர் மக்களின் அஞ்ஞானத்தை அகற்றுகின்ற உபாயமான ஞான சாதகத்தை பிழையில்லாமல் போதிக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகம். உலகம் தோன்றி இதுவரை ஆறு மன்வந்திரங்கள் கடந்துவிட்டன. இப்போது நடப்பது ஏழாவது மன்வந்திரமாகும். இந்த கணக்கின்படி பார்த்தா ஒரு மன்வந்திரத்தில் பிறந்த மனிதன் எத்தனை கோடி பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கிறது என்பதை யோசிக்கணும். அழுகணி சித்தரோ கோடி மனு காலங்களாக பிறக்கிறேன் என்று பிறவிகளின் பெருக்கத்தை மிகவும் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. யோக சாதகம் அப்படிங்கிறது பெண்ணை துறந்து வாழ்வது அல்ல, பெண்ணை மணந்து இல்லற சுகத்தை அனுபவித்தபடியே யோக சாதகம் செய்து ஆன்ம விடுதலை பெறலாம் அப்படின்னு யோக சாஸ்திரம் வாக்களிக்கிறது. இதற்கு திருமூலர் எழுதிய திருமந்திரம் ஒரு முழுமையான உத்தரவாதம் ஆகும். யோகாசனங்கள், பிராணாயாமம், தியானம் ஆகியவற்றை தொடங்கிவிட்டாலே போதும். பயிற்சிகள் முதிர முதிர ஏற்ற மன பக்குவமும் ஆன்ம அறிவும் தானாக வளர்ந்து தகுந்த நேரத்தில் யோக சித்திகளை தரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. மானுட வர்க்கம் இதன் மேன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கோடி மனு முன்னாக கட்டுண்டு பிறவி பிணியாகிய வெட்டுண்டு பிணியை தொலைக்க கண் பார்க்க வேண்டும் என்ற பொருளில் வெட்டுண்டு பிணி நீக்கி விழித்து வெளி காட்டாயோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பிறவி தொல்லைக்கு காரணமே ஜீவாத்மனின் கர்ம பந்தங்கள் தான். கர்ம பந்தங்கள் தொலைந்தால் அப்போதே முக்தி கிடைக்கும். முக்தி என்ற இறுதி புள்ளியை நோக்கி செல்வதே ஜீவனின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடலுடைய பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்கள் நிறைவு பெற்றது. மீண்டும் ஒரு சித்தர் பாடல்கள் மற்றும் விளக்க உரையோடு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். இந்த முப்பத்தி ரெண்டு பாடல்களுக்கும் மூலமும் தெளிவுரையும் வழங்கிய ஆசிரியர் ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை வெளியீடு செய்த ஞானதீப பதிப்பகத்துக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள் பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை விரும்பி பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள்.